ரைட், இப்ப நாங்க பாக்குறது இந்த சரியா? அப்ப நேரடி அசபா முடிஞ்சு பிறருடன் சேர்ந்த அசபால ஒரே ஒரு ஆள், மரணித்தவருடைய சகோதரி மரணித்தவருடைய மகளுடன் சேர்ந்து பங்கு பெறுது. இப்ப அசபாக்கள் முடிஞ்சு, அஸ்ஹாபுல் ஃபுரூல் முடிஞ்சு, அசபா முடிஞ்சு. சரியா? ரைட். இப்ப நாங்க பார்க்க போறது அர்ஹா மட்டும். சரியா? அஸ்ஹாபுல் ஃபுரூல் முடிஞ்சு, அஸ்ஹாபுல் ஃபுரூல் ஓகே படிச்சுட்டோம், அசபா படிச்சுட்டோம். அசபாவை வந்து நேரடி அசபா, பிறர் மூலம் அசபா, பிறருடன் சேர்ந்து அசபான்னு பார்த்தோம். சரியா? ரைட். இப்ப நாங்க பார்க்க போறோம், இப்ப நாங்க பார்க்க போறோம் என்னன்னா அர்ஹாம். அதை முடிச்சுட்டு வருவோம். ரைட். அர்ஹாம் என்று சொல்றது அஸ்ஹாபுல் ஃபுரூலில் உள்ளவருக்கும் அசபாவில் உள்ளவருக்கும் சொத்துக்களை கொடுத்துட்டு எஞ்சும் சொத்தை பெறும் பங்குதாரர். கொஞ்சம் தூர தூரம் என்று சொல்லுவாங்க. சரியா? அஸ்ஹாபுல் ஃபுரூலில் உள்ளவருக்கும் அசபாவில் உள்ளவருக்கும் சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டு எஞ்சும் சொத்தை பெறும் கூட்டம் தான் அர்ஹாம்னு சொல்வது. ரைட்டா? கொஞ்சம் தூரத்து சொன்னேன். இதுல வரும் யாருண்டா, இதுல கைட்ல நிறைய உதாரணம் போட்டிக்கிறாங்க. நான் சொல்ற உதாரணம் லேசி என்னண்டா, மரணித்தவருடைய மகளோட பிள்ளைகள், மரணித்தவருடைய சகோதரியோட பிள்ளைகள், அவ்வளவுதான். சரியா? மரணித்தவருடைய மகளோட பிள்ளைகள், அது ஆம்பளையா மீக்கணும் பொம்பளையா மீக்கணும். மரணித்தவருடைய சகோதரியோட பிள்ளைகள் கொஞ்சம் தூரம் தானே. மகள்ட பிள்ளைண்ட மரணித்தவருடைய மகள்ட பிள்ளை, மரணித்தவருடைய சகோதரியோட பிள்ளை. கைட்ல இன்னும் கொஞ்சம் வேற உதாரணம் இருக்கு, இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அப்ப இது கொஞ்சம் தூர தூரம். இப்ப பாருங்க, இதுல போட்டிக்கிறேன் பாருங்க. பிறருடன் சேர்ந்து அசபாக்கள் அவர் இன்னொரு நபரோடு சேர்ந்து எஞ்சியதை பங்காக பெறுதல் படிச்ச நான். சரியா? இதுல பாருங்க, அஸ்ஹாபுல் ஃபுரூல் அசபாவுக்கு அடுத்த நிலையில் உள்ள குடும்ப உறவினர்களே இது குறிக்கும். இவர்கள் குறிப்பிட்ட சொத்து வாரிசுகளாக மூன்றாவது நிலையில் இருப்பவர்கள். சரியா? ரைட். இதுல வந்து மரணித்தவரது மகளின் பிள்ளைகள். இன்னைக்கு நான் இன்னைக்கு இடையில ஒரு அர்ஹாம போடுபட்டியில பாத்துக்கொள்ளுங்க. பிறருடன் சேர்ந்து அசபாக்கள் ஆவோருக்கு உதாரணம் சொல்லிட்டு இருந்தானே, யாரு இதுக்கு உதாரணம் சொன்ன சொல்லுங்க பாப்போம். இதுக்கு யாரு வரும்? மரணித்தவருடைய சகோதரி. சகோதரி யாரோட சேர்ந்து? மகளுடன் சேர்ந்து.
மரணித்த மகளுடன்.
இது பார்த்துட்டோம். சரியா? இப்ப நாங்க பார்க்க போறது அர்ஹாம். சரியா? அர்ஹாம் என்ற சொல் இதுல போட்டு இல்ல. அசாபுல் ஃபுரூல் அசபாவுக்கு அடுத்த நிலையில் உள்ள குடும்ப உறவினர்களை இது குறிக்கும். இதுலதான் நீங்க அர்ஹாம்னு தலைப்பு நான் போட்டு இல்ல போட்டுக்கொள்ளுங்க. தேவை நீங்க நோட் பண்ணி தான் நிக்கிறீங்க. இதுலதான் வரும் அர்ஹாம். சரியா? ரைட்.
இதுலதான் அர்ஹாம் வரும். அர்ஹாம்டா தூர தூரவு. அஸ்ஹாபுல் ஃபுரூலில் உள்ளவருக்கும் அசபாவில் உள்ளவருக்கும் கொடுத்துட்டு எஞ்சிய பங்கை பெறும் கூட்டம் தான் அர்ஹாம்னு சொல்றது. சரியா? ரைட். தவில் அர்ஹாம், துல் அர்ஹாம் எல்லாம் சொல்லுவாங்க. சரிதானே? ரைட். இப்ப நாங்க அதுக்கு வருவோம். இதுல இதுல யாரு வரும்? நான் இப்ப அப்பதே சொல்லிட்டேனே. சரியா? மரணித்தவரது மகளின் பிள்ளைகள், மரணித்தவரது சகோதரின் பிள்ளைகள். இதை விட வேற உதாரணங்கள் இருக்குது. இது உங்களுக்கு லேசு. இதுக்கு முன்னாலேயும் மகளும் சகோதரி தானே வருவது. மரணித்தவருடைய சகோதரி மரணித்தவருடைய மகளுடன் சேர்ந்து பங்கு பெறுதல் பார்த்தோம். அது மாதிரி இதுல வந்து மரணித்தவருடைய மகளோட பிள்ளைகள் மரணித்தவரது சகோதரியோட பிள்ளைகள் கொஞ்சம் தூர தூரம். ரைட். அவ்வளவுதான் இருக்கிற விஷயம். இப்ப நான் மறுக்க கொஞ்சம் ஞாபகப்படுத்தி விடுறேன். உங்களோட கைட்ல இப்படி மீக்குது, மகனின் மகள், மகளின் மகனின் மகள், சகோதரின் பிள்ளை, இப்படி எல்லாம் இருக்குது. நீங்க நான் சொல்ற மாதிரி மௌத்தாயினால்ட சகோதரியோட பிள்ளையும் மௌத்தாயினால்ட மகளோட பிள்ளையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அந்த ரெண்டு உதாரணம் உங்களுக்கு போதும், இதை கிளியர் பண்ணும். ரைட். இப்ப நான் திருப்பி ஒரு முறை இது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விடுறேன், மெமரியில போட்டு கொடுங்க. சரியா? இதை மட்டும் எடுத்து சொல்றேன் பாருங்க. ரைட். இந்த ரைட். இதை மட்டும் எடுத்துட்டு எல்லாத்தையும் சொல்ல போறேன்னு பாத்துக்கொள்ளுங்க. வாரிசுரிமை சட்டத்துல பங்கு பெறும் பங்குதாரர்களை மூணா பிரிப்பாங்க. அஸ்ஹாபுல் ஃபுரூல், அல் அசபா, அல் அர்ஹாம். அஸ்ஹாபுல் ஃபுரூல்ண்டா கட்டாயம், ஃபர்லு, கட்டாயமாக பங்கு கொடுக்கிற கூட்டம். அதை எப்படி சொல்லுவீங்க? குர்ஆன்ல ஹதீஸ்ல கட்டாயமாக பங்கு கொடுக்கணும் என்று பங்கு எத்தனை வீதம் என்றும் சொல்லப்பட்டாக்களிக்கிறாங்களே, அவங்க தான் அஸ்ஹாபுல் ஃபுரூல்ல வரும். இவங்களோட ஆக்கள் யாருண்டும் எத்தனை வீதம் கொடுக்கணும் என்றும் தெளிவா குர்ஆன்ல வந்தீங்க. சரியா? உதாரணமாக மகள், சகோதரன், கணவன், மனைவி. கணவன் மனைவினா மனைவி மௌத்தா போனா கணவனுக்கு, கணவன் மௌத்தா போனா மனைவிக்கு, தந்தை, தாய், பேரன், நீங்க நினைக்கிற அவ்வளவு ஆக்களையும் சொல்லலாம். ரைட். அசபான்றது அஸ்ஹாபுல் ஃபுரூலில் உள்ள ஆக்களுக்கு பங்கை கொடுத்துட்டு எஞ்சிய பங்கை பெறும் கூட்டம். அசபாவத்தை நாங்க மூணா பிரிப்போம். நேரடி அசபா, பிறர் மூலம் அசபா, பிறருடன் சேர்ந்து அசபா. நேரடி அசபால அஸ்ஹாபுல் ஃபுரூல வார ஆண்கள் மட்டும் வரும். அதுல வரும் மகன் மெயினா போடுங்க, ஒரு இடத்துல மகன் வராது. இங்க மகன், அது மாதிரி சகோதரன், தந்தை, பாட்டன், அதெல்லாம் வரும். ஆண்கள் மட்டும். நேரடி அசபா. பிறர் மூலம் அசபால இன்னொருவர் வருவதால எஞ்சிய பங்கை பெறுவது. இதுல நாலு பேர், நாலும் பெண்கள் இல்லையா? மரணித்தருடைய மகள் மகன் வருவதால, மரணித்தருடைய பேத்தி பேரன் வருவதால, மரணித்தருடைய சகோதரி சகோதரன் வருவதால, மரணித்தருடைய தந்தை வழி சகோதரி தந்தை வழி சகோதரன் வருவதால எஞ்சிய பங்கை பெறும்.
ரைட். அப்ப அது வருவதன் மூலம். அடுத்தது இன்னொருவரோடு சேர்ந்து பங்கு பெறுவதுன்னு ஒண்ணு. அது யாரு? மௌத்தாயினாள சகோதரி மௌத்தாயினாள மகளுடன் சேர்ந்து எஞ்சிய பங்கை பெறுவார். அதோட முடிஞ்சு. அதுக்கு ஒரு அர்ஹாம் அஸ்ஹாபுல் பொருளில் உள்ளவருக்கும் கொடுத்துட்டு அசபாவில் உள்ளவருக்கும் கொடுத்துட்டு எஞ்சிய பங்கை பெறும் கூட்டம் கொஞ்சம் தூரத்து வரும். மரணித்தவருடைய மகள்ட பிள்ளைகள் ஆணும் பெண்ணும், மரணித்தவருடைய சகோதரிட பிள்ளைகள் ஆணும் பெண்ணும். சரியாமா? ரைட். இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். ஓகே, அப்ப இது தெரிஞ்சா வாரிசு உரிமையுடைய இந்த பகுதி தெரிஞ்சா மாஷா அல்லாஹ் உங்களுக்கு ஓகே. மகண்ட பிள்ளையா அது ஆஹ் ஓ மரணித்தவருடைய மகண்ட மகண்ட பிள்ளைகள். சரியா? ரெண்டும் மகண்ட பிள்ளை வரும். உங்களோட புக்ல அந்த உதாரணம் போட்டிக்கிறாங்க. சரியா? நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு அப்படி சொன்னேன். உங்களோட புக்ல போட்டிக்கிற இந்த இதுதான் நான் சொன்னது. சரியா? ரைட். ஆனா இதுல உங்களோட புக்ல ஏனைய உதாரணங்களும் போட்டிக்கிறாங்க. சரியா? இந்த நான் சொன்னது வந்து மரணித்துடைய மகளோட பிள்ளை, மரணித்துடைய சகோதரனின் பிள்ளை. இதுல மகனின் மகள், மகளின் மகனின் மகள், இப்படி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்க பார்க்க தேவையில்லை. லேசுக்கு நீங்க இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? மகளோட பிள்ளைகள், சகோதரியோட பிள்ளைகள், அவ்வளவு தெரிஞ்சாலும் போதும். இதுல அப்படி டீப்பா உங்களுக்கு வராது. எம்சிக்யூக்கு வந்தா ஒரு கேள்வி கூட நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. சரியா? அதுக்கு தான் நான் இவ்வளவு உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். ரைட். அடுத்ததுமா ஆஹ் இதுல இருக்கிற பங்கு விபரத்தை கொஞ்சம் விடுவோம், அது வானம். சரியா? பங்கு விபரத்தை இன்னொரு நேரம் பார்ப்போம். அது பெருசா பங்கு விபரம் இது வரைக்கும் கேள்வியா வந்தே இல்லை பாஸ் பேப்பர்ல. அதால சும்மா வைப்போம். அடுத்தது ஒன்றைக்கு ஹஜ்புன்னு ஒன்றைக்கு அதை பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். அதை பார்த்துட்டு முடிப்போமா? ரைட். இதுல வர இன்னொரு விஷயம். சரியா? அது ஹஜ். இதை கொஞ்சம் கிளியர் பண்ணினா உங்களுக்கு முக்கியமான விஷயம் முடிஞ்சுச்சு. மாஷா அல்லாஹ் உங்களுக்கு திருப்தியோட இன்னைக்கு தூங்கலாம். ரைட். அது ஹஜ். ஹஜ்புன்றது ஹிஜாப் என்ற சொல்லேருந்து வந்துச்சு. சரியா? ஹிஜாப்னு உங்களுக்கு தெரியுமே, மறைக்கிறது இல்லையா? ஹிஜாப் மறைக்கிறது இல்லையா? அப்ப இங்க என்னன்னா சுருக்கம் என்னன்னாமா, ஒரு ஆளோட சொத்து இன்னொரு ஆளுக்கு கொடுக்கிற நேரம் இடையில ஒரு ஆள் வாரத்தால இவருக்கு கிடைக்காம போதல் அல்லது குறைவா கிடைக்கும். விளங்குதா? இப்ப இப்படி வைங்கண்ணே, மௌத்தாயினால் ஈக்கிறார். சரியா? இடையில மகன் ஈக்கிறார். சரியா? மௌத்தாயினால வைஃப் ஈக்குது. அப்ப வைஃபுக்கு மௌத்தாயினால மகன் வாரத்தால கிடைக்கிற பங்கு குறைவா கிடைக்கும். உங்களுக்கு லேசா விளங்கப்படுத்தணும் பாத்துக்கோங்க. சரியா? இப்படி வைங்கண்ணே, அது வேற சாட்டை போட்டு விளங்கப்படுத்தணும். ஹஜ்ஜுபா விளங்கப்படுத்தணும். இப்ப பாத்துக்கொள்ளுங்க.
இது வச்சுக்கொள்ளுங்க, சரியா? இது மரணிச்சு, இது வந்து ஆண் ஹஸ்பண்ட் ஹெச், இது வந்து வைஃப், சும்மா சொல்றேன் ஹஸ்பண்ட் வைஃப், சரியா? இவங்களுக்கு ஒரு புள்ளை இல்லைன்னு வைங்கள, ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு புள்ளையும் இல்லை. இப்ப ஹஸ்பண்ட் வஃபாத் ஆகுறாரு இந்த வச்சா ஹஸ்பண்ட சொத்துல மனைவிக்கு காப்பங்கு போகும், சரியா? புள்ளைகள் ஒத்தரை இல்லை, காப்பங்கு போகும், சரியா? அதே மாதிரி வைஃப் மௌத்தா போனா வைஃப்ட சொத்துல ஹஸ்பண்டுக்கு அரைவாசி போகும். யாரு? புள்ளகள் இல்லாட்டி, புள்ளகள் இல்லாட்டி போகும். ரைட். இப்ப புள்ளை ஒன்று வந்தா இவங்களா ஹஸ்பண்ட் வைஃப், இவங்களுக்கு ஒரு புள்ள வந்தா, மகனொத்த வந்தா இவருக்கு கிடைக்கிற காப்பங்கு எட்டில் ஒரு பங்கா குறையும், இவருக்கு கிடைக்கிற அரை பங்கு காப்பங்கா குறையும். மகன் வாரத்தால், மகன் வாரத்தால கிடைக்கிற பங்கு குறையுது. இத சொல்லுவாங்க ஹஜுபு நுக்சான். இடையில ஒரு ஆள் வாரத்தால அவருக்கு கிடைக்க வேண்டிய பங்கு குறைந்து போதல் அல்லது கிடைக்காமல் போதல்னு ஒண்ணு. சரி, அப்ப இப்ப உங்களுக்கு விளங்கியுமே, மரணித்தவருடைய மனைவிக்கு பிள்ளைகள் இல்லாட்டி நாலில் ஒரு பங்கு போகும். மரணித்தவருடைய மனைவிக்கு பிள்ளைகள் இருந்தா நாலில் ஒரு பங்கு எட்டில் ஒரு பங்கா குறையும். இத சொல்லுவாங்க ஹஜுபு நுக்சான். திருப்பி விளங்கப்படுத்த சொல்றாங்க, மறுக்கா பாருங்க, கொஞ்சம் கவனமா விளங்கணும் இந்த பாடம், சரியா? அப்ப நான் இப்ப சொல்றேன் பாருங்க, இது வந்து வைஃப், இது வந்து ஹஸ்பண்ட். இப்படி வைங்களேன், இவங்களுக்கு புள்ள இல்ல, சரியா? புள்ள இல்ல. இதுல வந்து ஹஸ்பண்ட் வஃபாத் ஆயினா வைஃபுக்கு கணவன் சொத்துல இருந்து நாலில் ஒரு பங்கு போகும், சரியா? அதே நேரம் ஹஸ்பண்ட் மௌத்தா போனா, இந்த வைஃப் மௌத்தா போனா வைஃப்ட சொத்துல இருந்து ஹஸ்பண்டுக்கு அரை பங்கு போகும். இது பொதுவானது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவன் மனைவி மட்டும் இருக்கிறாங்க, கணவன் மௌத்தா போனா மனைவிக்கு காப்பங்கு போகும், மனைவி மௌத்தா போனா மனைவியோட சொத்துல அரை பங்கு கணவனுக்கு போகும். இது விளங்கித்தானே? ஏன்னா இஸ்லாத்துல ஆணுக்கு பெண்ணுக்குரிய விகிதாசாரம் ரெண்டுக்கு ஒண்ணு தானே. இப்ப நான் சொல்றேன், இவங்களுக்கு ஒரு புள்ளை ஒண்ணு வந்தா, சரியா? அப்ப இவர் மௌத்தா போய்த்தாரு, புள்ளை ஒண்ணு வந்தா வைஃபுக்கு கிடைக்க வேண்டிய காப்பங்கு வைஃப் எட்டில் ஒரு பங்கா குறையும். அல்லது இவன் மௌத்தா போய்த்தா புள்ளை வாப்பா மிக்கிறாங்க, அப்படி இருந்தா புள்ள வந்ததால அரை பங்கு காப்பங்கா குறையும். இதைத்தான் சொல்லுவாங்க ஹஜுபுன் நுக்சான். இடையில ஒரு ஆள் வாரத்தால ஒரு ஆளுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு குறைவா கிடைக்கும். ஓகே அம்மா, இது கிளியர் தானே?
ஓ சார், கிளியர்.
ஓ சார்.
இப்ப நாங்க அடுத்தது பார்க்க போறோம் ஹஜ்புல் ஹிர்மான். சரியா? ஹிர்மான் ஹிர்மான் சொல்றது ஹராம்ல இருந்து வந்துச்சு. இடையில ஒரு ஆள் வாரத்தால ஒரு ஆளுக்கு ஒரு பங்கும் கிடைக்கிறது இல்லை. இப்ப மௌத்தாயின ஆள்ட மகன் நிற்கிறாரு, பேரன் நிற்குது. மௌத்தாயின ஆள்ட இடையில மகன் வாரத்தால பேரனுக்கு ஒண்ணும் கிடைக்காது. இப்ப இப்ப மௌத்தாயின ஆளுக்கு மகன் இல்லை, மகனும் மௌத்தா போய்த்தாரு, ஆனா பேரன் நிற்குது. மகன் ஏற்கனவே மௌத்தா போய்த்தாருன்னு வைங்களேன். அப்ப மௌத் அப்ப ஆஹ் மௌத்தாயின ஆளிக்கிறாரு, அவனோட பேரன் உயிர் ஓடிக்கிறார். இப்ப இவர் மௌத்தா போனா இவரோட சொத்து இங்க போகும், ஏன்னா மகன் இல்லையே. ஆனா மகன் வந்தா ஃபுல்லா கிடைக்காது. மௌத்தாயினாளுக்கு மகன் இருந்தா மௌத்தாயினான பேரனுக்கு பங்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு சொல்லுவாங்க ஹஜ்புல் ஹிர்மான், ஹராம், கிடைக்கவே கிடைக்காது. சரியா? அதுக்கு சொல்லுவாங்க ஹஜ்புல் ஹிர்மான். ஓகே, ரைட். அப்ப இவ்வளவு தான் இருக்கு நுக்சான் ஹிர்மான். அப்ப இதுல இன்னும் ரெண்டு சொற்கள் இருக்குது. ஹாஜிப்னு ஒரு சொல்லிக்குது, மஹஜூப்னு ஒரு சொல்லிக்குது. பாத்துக்கோங்க அதே. ஹாஜிப், ஹாஜிப், மஹஜூப். ஹாஜிப்னு சொல்றது தடை செய்பவர். சரியா? இப்ப இவர மகன், மகன் வாரத்தால தான் இவருக்கு பங்கு கிடைக்காது பேரனுக்கு. அப்ப மகன் வந்து ஹாஜிப், தடை செய்யப்பட்டவர் வந்து மஹஜூப். நாசிக் மன்சூக் மாறி. சரியா? புதியவர் தடை செஞ்சால் ஹாஜிப், தடை செய்யப்பட்டவர் மஹஜூப். அப்போதான் நான் பார்த்தோமே, ஒரு ஒரு கணவன் ஒரு கணவன் மனைவி மௌத்தா போன பிறகு மனைவியில சொத்து பிரிச்சு கொடுக்க போல இடையில மகன் வாரத்தால அரை பங்கு காப்பங்கா குறையும். இதுல ஹாஜிப் யாரு மஹஜூப் யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஹாஜி பிள்ளை.
ஹாஜிப் பிள்ளை, மஹஜூப்
மனைவி.
மனைவி அல்லது கணவன். Very good. இதுல வந்து இவர் தான் ஹாஜிப், தடை செய்யற ஆள். இவங்க வந்து மஹஜூப், தடை செய்யப்பட்டுக்கிறாங்க. இவர் வாரத்தால காப்பங்கு எட்டு எட்டுல ஒரு பங்கா குறையுது, இவர் வாரத்தால அரை பங்கு காப்பங்கா குறையுது. ஹாஜிப் மகன், மஹஜூப் வந்து என்ன வரும்? கணவன் அல்லது மனைவி. ஓகே, அவ்வளவுதான் அது. சரியா? அதுதான் அந்த ஹாஜிப் மஹஜூப் ஹஜூப் என்ற சொற்களை நீங்க விலகிக் கொள்ள வேண்டியது. இந்த பாருங்க, தடை செய்தல்.
சார், இது மாறி வரமே.
ஆமா,
அது மாறி வரும். புள்ள வந்து தான் மஹஜூப், கணவன் இல்லாட்டி மனைவி தான் ஹாஜிப்.
யாரு? கணவன் மனைவி ஹாஜிபா? இல்லையம்மா, கணவன் மனை புள்ளை புள்ளத்தால தடை செய்யறாரு.
புள்ள வந்து புள்ள வந்ததால தானமா மனைவிக்கு கிடைக்க வேண்டிய ஆஹ் அரைப்பு, அந்த கணவனுக்கு கிடைக்க வேண்டிய அரைப்பங்கு காப்பங்கா குறையுது. அப்ப குறைஞ்சேண்டா பாதிக்கப்பட்டால் இவர் தான் கணவன் அல்லது மனைவி. அதை தடை செஞ்ச ஆள் வந்து மகன். சரியா? கவனமா பாத்துக்கணும். இதுக்கு முன்னுக்கு பார்த்தோம் ஃபுல்லா கிடைக்குது இல்ல. மகன் வாரத்தால பேரனுக்கு கிடைக்குது இல்ல. பேரன் மஹ்ஜூப், மகன் ஹாஜிப். இப்ப நான் சொல்றது ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு வைஃப் இருக்கிறாரு, ஹஸ்பண்ட் மவுத்து, புள்ள இருக்குது. சரியா? புள்ள வாரத்தால தான் நம்ம வைஃபுக்கு தடையா, வைஃபு கிடைக்கிறது குறைவா கிடைக்குது. வைஃபு கிடைக்க வேண்டிய காப்பங்கு எட்டுல ஒரு பங்கா குறையுது புள்ள வாரத்தால. அவன் தான் தடை செய்யறான். அதால மகன் ஹாஜிப், மனைவி மஹ்ஜூப். குழம்பிக்கல வாங்க. ஓகே தானே? மத்தாக்களுக்கு விளங்கிட்டா அஷ்ரீஃபா?
ஓ சார்.
ஓ சார், கிளியர்.
ஓகே சரி, அவ்வளவுதான்.
சார்.
வாரிசுகள் தமக்குரிய பங்கை குறைவாக பெறும் சந்தர்ப்பங்களும் முற்றாக இழக்கும் சந்தர்ப்பங்களும் ஈக்கி அதுவே ஹஜிப் என்று சொல்லுவாங்க. Okay right. வாரிசுகள் சிலர் இருப்பதால் வேறு சிலருக்கு சொத்தில் பங்கு இல்லாமலோ அல்லது குறைவாகவோ வருவதாக இவ்வாறு பங்கு பெற தடையாக வருபவர் ஹாஜிப், தடை செய்யப்பட்டவர் மஹ்ஜூப். ஓகே சரியா? ரைட். இது இரு வகைப்படும். ஹஜிபுல் நுக்சான், ஹஜிபுல் ஹிர்மான். ஹிர்மான் ஹராம், வாரத்தால ஃபுல்லா கிடைக்காது, நுக்சான் குறையுது. சரியா? ரைட். அப்ப இதுக்கான உதாரணம் உங்களுக்கு தெரியும். எதை படிக்க இதுல பாருங்க, ஹஜிபுல் எங்க மாதிரி நுக்சான். இது சிலர் இருப்பதால் சிலருக்கு கிடைக்க இருந்த பங்கு குறைந்து போவதை குறிக்கும். உதாரணமாக கணவன் மனைவி ஆகியோருக்கு மரணித்தவருக்கு பிள்ளை இருக்கும் போது பங்கு குறைவதை குறிக்கும். சரியா? அப்படின்னா கணவன் அரை பங்கு காப்பங்கா குறையும், மனைவியிட காப்பங்கு எட்டில் ஒரு பங்கா குறையும். அவ்வளவுதான் விஷயம். சரிதானே? ரைட். அடுத்தது ஹஜ்புல் ஹிர்மான். சிலர் இருப்பதால் வேறு சிலருக்கு கிடைக்க இருந்த பங்கு முற்றாம கிடைக்காமல் போகுது. சரியா? உதாரணமா மரணித்தவருக்கு மகன் இருக்கும் போது மகனின் மகனுக்கு பங்கு கிடைக்காது. மகனின் மகன் மஹ்ஜூப், மகன் ஹாஜிப். ரைட், ஓகே சரியா? இதுக்கு போற அடுத்த தலைப்பு ஒன்று இருக்குது, பெண்கள் வாரிசுரிமையும் இஸ்லாத்தின் நீதியும் உண்டு. சரியா? இதை இன்னொரு நேரம் பார்ப்போம். எல்லாத்தையும் பார்த்தா ஈக்கிறது இல்லாம பேசுறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க டெஸ்ட்டுக்கு எடுத்தா உங்களுக்கு விளங்கும் எத்தனை தலைப்புகள் நாங்க பார்த்து முடிச்சோம் என்பது உங்களுக்கு இப்ப நான் காட்டுறோம், பார்த்துக்கிறோங்க. சரியா? இன்றைக்கு நாங்க படிச்ச தலைப்பு கொஞ்சம் இதுல பார்த்துக்கிட்டா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகும். சரியா? முதலாவது பத விளக்கம் படிச்சுட்டோம். ரெண்டாவது வாரிசுரிமை சட்டத்தின் முக்கியத்துவம் பார்த்துட்டோம். மூணாவது நோக்கம் அல்லது பயன், ரெண்டும் பார்த்தோம். சரியா? அடுத்தது சொத்தோடு தொடர்பான கடமைகள், வாரிசு உரிமையின் நிபந்தனைகள், சொத்தை பெற தடையாக உள்ள அம்சம், வாரிசு மூரிச கொள்றது, அடிமையாக இருக்கிறது, அதே போல மதம் மாறுதல், வாரிசத்தில் உரிமை பெறுவதற்கான காரணம், வாரு அதாவது உசூல் ஃபுரு ஹவாஷி எல்லாம் வருது. வாரிசுறது பிரிவுகள், அஸ்ஹாபுல் ஃபுரூல், அசபா, அர்ஹாம், ஹஜ்ஜு. மாஷா அல்லாஹ் இன்னும் ரெண்டு பகுதி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பகுதியில படிச்சாச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் பார்த்துட்டோம். சரியா? இப்ப ஈக்க போறது அந்த வசியத் என்ற விஷயமும் அதே போல இஸ்லாத்தில் சொத்து பங்கீடும் இஸ்லாத்தில் நீதமும் உண்டு. சரியா? இது கேள்வி வருமோ தெரியா, இதையும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபுல் கிளியரா இருக்கும். சரியா? மாஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் நீங்க வாரிசுரிமை சட்டம் இதுக்கு பிறகு ஒரு முறை கைடு எடுத்து பாருங்க, நல்லா கிளியரா விளங்கும். கஷ்டம் இல்லாத ஒரு பாடம், சரியா விளங்கப்படுத்துறதுல இருக்குது. உங்களுக்கு அது இன்னைக்கு கிளியரா விளங்கிக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்ப இதுல நான் நினைக்கிறேன் என்னட்ட படிக்கிற புள்ளலும் மீக்கிறீங்க, இடையில சேர்ந்த ஆட்கள் இந்த பாடம் படிக்காத புள்ளலும் மீக்கிறீங்க, அறவே என்கிட்ட படிக்காத புள்ளலும் மீக்கிறீங்க. ஓகே, சரியா? உங்களோட பாடம் சம்பந்தமான ஆஹ் உங்களோட என்ன சொல்றது கொமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போடுங்க. எப்படி உங்களுக்கு கிளியரா இல்லையா, ஆஹ் அந்த விஷயங்கள் என்னை இன்னும் கொஞ்சம் வலு வலுப்படுத்தும் இது. சரியா? இன்னொரு சந்தர்ப்பத்துல இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களுக்கு இன்னொரு பாடத்துல சந்திப்போம். அன்றைக்கு ஒரு மாணவன் கேட்டிருந்தான், சார் கேள்விக்கு விடை எழுதுற மாதிரி எத்தனை பக்கம் எந்த மாதிரி எழுதணும்ன்றதை கொஞ்சம் கைட் பண்ணுங்க சார், பேப்பர் மார்க்கிங்ல எதுகள் பாக்குறாங்கன்னு பாப்போம். நான் அப்படி ஒரு ஐடியாவும் மீது நான் குரூப்ல போடுறேன், என்ன டொபிக்கை செய்வோம்னு, எப்படி ஒரு மாடல் விடைய சம்பூர்ணமா செய்யறது என்ற விஷயம் ஒன்று உங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டியிருக்குது. அடுத்தது எல்லாரும் கேட்கறது தான் அந்த சாய்ஸ் பண்ற விஷயங்கள். அதை இன்னொரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் செய்யணும்னு யோசிக்கிறேன், பார்ப்போம். ஆஹ் ரைட், வேற என்னமோ கேட்டீங்க, இப்ப கேளுங்கம்மா.
சின்ன டவுட் ஒண்ணு.
ஆமா,
மரணித்தவர்களின் கடன்களை தீர்த்து வைத்தல்ல அல்லாஹ்வுக்குரிய கடன்கள்ல நதிர், கஃபாரா, ஃபிதியா எண்ணிக்கை அது கொஞ்சம் சொல்லித்தாங்க.
ஆஹ் அது அல்லாவுக்குரிய கடன்கள் வார நேரம். சரியா? இருங்க வார கொண்டு வந்து நீங்க சொல்றீங்க நதிர், சரியா? ரெண்டாவது வந்து கஃபாரா, மூணாவது வந்து ஃபிதியா. நதிர்ன்றது நேர்ச்சை வைக்கிறது இல்லையா? ஒரு ஆள் வந்து மௌத்தாவறதுக்கு முன்னால ஒரு நேர்ச்சை வைக்கலாம், எனக்கு இந்த நோய் நோயை சுகப்படுத்தினா நான் ஒரு ஆடு அல்லாவுக்காக அறுத்து பலியிடுவேன்னு நினைக்கிறாரு. அல்லது எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கிடைச்சா நான் இப்படி அறுத்து பலியிடுவேன்னு நேர்ச்சை வைக்கிறாரு. ஆனா அவருக்கு அது செய்யலாம போகுது. அப்ப அப்படியான நேரம் அவர் அதை சொல்லுவாரு, நான் இப்படி ஒரு நேர்ச்சை வச்சிருந்தேன், எனக்கு கொடுக்க இல்லாம போச்சு, வைஃப்ட சரி சொல்லிப்பாரு. அப்ப அவர் மௌத்தா போன பிறகு அவரோட சொத்துல இருந்து அவரோட நேர்ச்சையை நிறைவேற்றும். நேர்ச்சை இஸ்லாமிய சரியா அனு அனுமதிச்சதா இருக்கணும். சரியா? அடுத்ததுமா கஃபாரா, குற்ற பரிகாரம். சில நேரங்கள் அவர் சத்தியம் ஒண்ணு செஞ்சிப்பார் ஒரு விஷயத்துக்காக, அந்த சத்தியத்தை முறிச்சிப்பாரு. சொல்லுவார் அவரோட மனைவிட்ட, நான் இப்படி ஒரு சத்தியம் செஞ்சிருந்தேன், ஆனா அதை நிறைவேற்ற இயலாம போயிட்டு முறிச்சிட்டேன், அதுக்கான கஃபாரா கொடுக்கணும். அவர் வாரிஸ்டையோ அல்லது அவர் வைஃப் வசியத்தை சொல்லுவாரு சில நேரம், இதை செய்யுங்க. அப்ப அவரோட காசுல இருந்து கஃபாரா. ஃபிதியான்றது ஃபிதியான்றது என்ன வரும்? உதாரணத்துக்கு ஆஹ் ஹஜ்ஜில ஏதாவது விடுபட்டா கொடுக்கிறது, அல்லது ஆஹ் இப்படி வைங்க, நோன்புல அவருக்கு நோன்பு பிடிக்க இயலாத பலவீனமான ஆளா இருந்தா ஃபிதியா கொடுப்பாங்க இல்லையா? ஆக பலவீனமான ஆளா இருக்கிறாரு, அப்ப ஒவ்வொரு நாளைக்கும் அவர் உணவு கொடுக்கணும் தானே. அப்ப அவருக்கு கொடுக்க இயலாம போனா, அதாவது அவருக்கு செய்ய இயலாத ஒரு நிலைமை வந்தா அவர் மௌத்தா போற நேரம் அவர் சொல்லிட்டு போனா அதுல இருந்து அவருக்கான ஃபிதியாவை கொடுப்பாங்க. இதுதான் அல்லாஹுக்கு. இப்ப இதுல ஜக்காத்தும் வரும். அல்லாஹுக்கு பட்ட கடன்டா ஜகாத், நதர், கஃபாரா, ஃபிதியா அல்லது தியத்தையும் சொல்லுவாங்க. தண்டப்பணம், நஷ்ட ஈடு. சரியா? தியத்துன்னு ஒன்னைக்கு தானே. உதாரணமா பழிக்கு பழி வாங்கல் உடைய குற்றத்துல வருவது. இப்ப ஒரு ஆளுக்கு நாங்க அடிச்சிட்டோம், அல்லது எங்கேயோ அடிச்சது ஒரு ஆளு தலையில பட்டு காயம் ஏற்பட்டுட்டா நாங்க அவருக்கு வாக்களிக்கிறோம், உனக்கு நான் இவ்வளவு காசு தருவேன். இஸ்லாமிய நீதிமன்றமா இருந்தா தியத்தை கேட்கும். அப்ப இவருக்கு கொடுக்க இயலாத நிலையில இருந்தா இவர் வஃபாத்தான பிறகு கட்டாயம் அதை கொடுக்கும். இதைத்தான் நதிர், கஃபாரா, ஃபிதியா, தியத்துன்னு சொல்றோம். சரியாமா? ஓகேயா?
ஓ சார், விளங்கிட்டு. இன்னொன்னு, இவர் ஆஹ் நேர்ச்சை வச்சு அப்புறம் சத்தியம் செஞ்சிருந்து அதை சொல்ல மறுத்த நிலையில அவர் மரணித்த அவரோட நிலை.
அப்ப எங்களுக்கு தெரியாதானமா? புள்ளைகளுக்கு தெரியா? சரியா? நேர்ச்சியை வச்சாரு, சத்தியம் புள்ளைகளுக்கு தெரியாட்டி ஒண்ணும் செய்யலாம். அது அவரும் அல்லாஹும் பார்த்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்தது ஹுக்குக்குல்லாவோடு தொடர்பான விஷயம் தானே. அவர் உண்மையிலேயே மறந்து இருக்கலாம், அல்லது அவருக்கு இயலாம போனா அல்லாஹ் அவரை மன்னிக்கணும். சரியா? அப்படி இல்லாம எங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டு இருந்தா பிள்ளைகள் கட்டாயம் அதை அவரோட சொத்துல இருந்து செய்யும்.
சரி சார், ஜஸாக்குல்லாஹ் ஹைர்.
ரைட், சரிதானமா? அப்ப ஓகே, நான் நினைக்கிறேன் நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. நீங்க என் யூடியூப் லிங்க்குக்கு போனா இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்குது. A level Islam class channel, அதுலையும் போயிட்டு பாருங்க, நிறைய படிச்சுக்கொள்ளுங்க. டவுட்ஸ் இருந்தா குரூப்ல கேட்டுக்கொள்ளுங்க. என்னால் ஏழுமானாலும் உங்களுக்கு நான் எனக்கு சப்போர்ட் வந்து தரலாம் இன்ஷால்லா. எல்லாரும் ஏ எடுக்கணும், நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்று எடுக்கணும் என்ற எண்ணத்தோட இருப்போம் இன்ஷால்லா, படிப்போம். ஓகே, வந்த அவ்வளவு பேருக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைர். ஆரம்பத்துல தொண்ணூறு எண்பதுன்னு எல்லாம் வந்துச்சு, கடைசியா கொஞ்சம் பேர் தான் மீறுது. ஓகே, உங்களோட கமெண்ட்ஸ்ல பாடம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் எனக்கு போட்டுடுங்க. தனிப்பட்ட முறையில போட்டாலும் பரவாயில்ல, என் வாட்ஸ்அப் கீழே இருக்கிற நம்பருக்கு. ஜஸாக்குமுல்லா ஹைர். அப்போ நாங்க இன்னொரு பாடத்துல இன்னொரு நாள் சந்திப்போம். ரைட்.